இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 3 போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த தோட்டத்துக்காரருக்கு வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கிணறும் வெட்டி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அது எல்லாம் எந்த இடத்துல என்ன எந்த ஊரில் பார்த்து கொடுத்தோம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டினர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டு சரௌண்டிங்கில் தாங்க. திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறையமங்கலம் பெருமாள் மலைக்கு பக்கத்தில் வேப்பம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் தான். நம்ம ஊரில் தான் இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து வண்டி அரேஞ்ச் பண்ணி அமைச்சு கொடுத்துருக்குறோம். சரிங்களா?
அதாவது இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வே பண்ணது, நீரோட்டம் பார்த்து மையத்தை செலக்ட் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடி ட்ரில் பண்ண சொன்னோம், அதுக்கப்புறம் வண்டி அரேஞ்ச் பண்ணி எத்தனை அடி ட்ரில் பண்ணாங்க, எவ்வளோ அடியில் தண்ணி வந்துச்சு, என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா தீபக் வாட்டர் டிவைனர் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு யூடியூப் சேனல் வரும். அந்த சேனல் உள்ள போய் பாருங்கள். இது சொந்தமாக ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து பதிவிட்டுருவோம். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மேலேயோ விவசாய தோட்டத்திலேயோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.